அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் இரண்டாவது கால் விரல் நீளமாக இருந்ததுன்னா அந்த பெண் அடம் பிடித்தவர்களாகவும் புருஷனுக்கு அடங்காதவள் அப்படிங்கிற பேரும் இந்த சமூகத்தில் இருக்குது. ஆனால் இதெல்லாம் உண்மையா? அப்படி அந்த விரல் நீளமாக இருந்தால் அந்த பெண் மேலே தவறா? அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காலத்தில் எப்படி இதே கால அமைப்போட பெண்கள் இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் பண்டைய காலங்கள்லையும் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு தனி விதமான ஒரு சக்தி இருந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கு தன்னோட குடும்பத்தில் ஆறு மாதங்களுக்கு அது நடக்கக்கூடிய விஷயங்கள் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் கண்ணு முன்னாடி ஒரு நிகழ்வு போல தோன்றும். அப்படி தோணக்கூடிய அந்த நிகழ்வை அவங்க தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்கன்னா அது ஆறு மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க நீ வாய் வச்சதுனால தான் இது நடந்து போச்சு, நல்லது நடந்தா சொல்றாங்களோ இல்லையோ, கெட்டது நடந்தா கண்டிப்பா அந்த பெண் மேல ஒரு பழிய சுமத்தி உட்கார வச்சிருவாங்க. ஆக அந்த மாதிரி அவங்க சொல்லும் போது நீ வாய் வச்சுதான் பழிச்சிருச்சு, அந்த மாதிரி அவங்க மேல பழி சொல் சொல்லி சொல்லியே இந்த ஒரு உருவம் உருவாக்கிட்டாங்க. இந்த விரல் ரெண்டாவது விரல் நீளமா இருந்ததுன்னா அவங்க அடங்காதவங்க அப்படிங்கிற பேரு. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமுத்திரிகா லட்சணப்படி பெண்களோட இரண்டாவது கால் விரல் நீளமா இருந்ததுன்னா அவங்கள திருமணம் செய்ய போறவர் பாக்கியவான் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் நடக்கும்போது இந்த பெண்களை நீங்கள் இப்போ திருமணம் பண்ணுறீங்கன்னா திருமண நிலையில் நீங்கள் எப்போ எப்படி இருக்கிறீங்களோ அதை விட ஒரு படி மேலே இந்த பொண்ணு உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய வறுமையை நீக்கி அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. சாமுத்திரிகா லட்சண வரலாறுகளை எடுத்து படித்தோன்னா அதில் கண்டிப்பாக இந்த குறிப்புகளை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் திருமணம் செஞ்சு போகக்கூடிய இடத்துல வறுமைங்கிற விஷயம் இருந்ததுன்னா அந்த வறுமையை நீக்கி தன்னோட முயற்சியால் தானும் உழைச்சி தன்னோட கணவரையும் உழைக்க வச்சு வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய செயலை இவங்க செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக்கை போட்டுருங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.